எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னடா புட்டிப்பால் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்க்காதீங்க. இது எங்கள் அம்மா தான் ஆட்டுக்குட்டிக்கு, அதாவது மாட்டுப்பால் வாங்கி கொடுக்குறாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குட்டி பிறந்த உடனே தாயாடுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபிக்ஸு, அதாவது ஒரு மாதிரியான வலிப்பு மாதிரி வர ஆரம்பிச்சிட்டு, இது என்ன காரணம் என்னென்னலாம் தெரியலை. நம்ம உடனே டாக்டரை வர சொல்லிட்டு ஊசி போட்டு விட்டோம். ஊசி போட்டதுக்கப்புறமா சரியாயிரும் அப்படின்னு நினச்சோம். அதுக்கப்புறமா தான் அதோட பிரச்சனை இன்னும் கூடுதலாக ஆரம்பிச்சிது. மூக்கு வழியாக அப்படியே தண்ணி வர ஆரம்பிச்சிது. அப்புறமா பார்த்திங்கன்னா அது ரொம்ப சத்தம் போட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதெல்லாம் நம்ம வேலையில் இருந்தோம், வீடியோ எடுக்க முடியல. என்ன காரணம்னு தெரியலை. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கண் முன்னால் அந்த குட்டி எதுவும் இறந்து போச்சு அப்படின்னா நமக்கு அதை விட பெரிய சங்கடம் வேறு எதுவும் இருக்காது. அதனால் என்ன செஞ்சோம்னா உடனே வியாபாரியை வர சொல்லி அது இறந்து போகிறதுக்கு முன்னால் கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தோம். அது கிட்டத்தட்ட ஒரு 12 கிலோவுக்கு மேலேயே இருக்கும். தாயாடு 15 கிலோ இருக்கும். அங்கே கறி கடைக்கு கொண்டு போகிறாங்க. அதனால் எப்படியும் கிலோ கணக்கு அந்த மாதிரியாக தான் அவங்களுக்கு லாபம் தரும். அப்படியான சூழ்நிலையில் எப்படி பார்த்தாலும் அது ஒரு 8000 ரூபாலேருந்து 10,000 ரூபா மதிப்பு இருக்கலாம். அவங்களுக்கு அவ்வளோ லாபம் கிடைக்கும். ஆனால் நமக்கு அவங்க கொடுத்த காசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 500 ரூபா கொடுத்தாங்க. அப்புறமா அவங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா அப்படிங்கிற மாதிரியாக சொல்லி ஏதோ பிரச்சனை பண்ணி அம்மா 1000 ரூபாயா வாங்கிட்டாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நமக்கு பிரச்சனை அப்படிங்கிறது வரும். இந்த மாதிரியான சூழ்நிலையில் அதை தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம நஷ்டப்படக்கூடாது கால்நடை வளர்ப்பில், அது முக்கியமான விஷயம். அதுக்காண்டி அதோட உயிர் போகிறதையும் நம்ம கண்ணால் பார்க்க முடியாதுன்னு கொடுத்துட்டோம். இருந்தாலும் இந்த குட்டிகளை விட முடியாது. ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஒரு 2 குட்டி நம்ம இதே மாதிரியாக புட்டிப்பால் கொடுத்து தான் வளர்த்தோம். அதில் அந்த கிடாயும் ஒன்று நம்மகிட்ட இப்போ சண்டைக்கு வர கிடாயும் நம்மளாலையும் நல்லா வளர்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தாய் இல்லை அப்படின்னு விடக்கூடாது, நல்லா வளர்த்தோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மக்கிட்டே அது சண்டை போடுற அளவுக்கு நல்லா வளர்ந்துட்டு. இதில் இன்னொரு சோகமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்போ நல்லா மழை பெஞ்சுது. அந்த மழை நேரத்தில் பார்த்திங்கன்னா ஆட்டுக்குட்டியெல்லாம் தண்ணி இருந்துச்சு அப்படின்னா அந்த செடிகளை மேய முடியாது. அதனால் அப்படியே மழை நேரத்தில் பார்த்திங்கன்னா நல்ல மழை இப்போது ஒரு 4 மாதத்துக்கு முன்னால் அப்போல்லாம் அதை வீட்டை விட்டே அவுக்காமல் வச்சு வளர்த்துக்கிட்டு இருந்தோம் வீட்டிலேயே. அப்படியான சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா நம்மகிட்ட ஒரு 7 குட்டி சினையாக இருந்துச்சு. அதில் 6 குட்டி 2 2 குட்டி போட்டுச்சு, 12. ஒரு குட்டி 3 குட்டி போட்டுச்சு. மொத்தமாக 15 குட்டியுமே இறந்து போச்சு. அது போக அதில் 2 தாயாடும் இறந்து போச்சு. ஏன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு பெரிய நஷ்டம்தான். கால்நடை வளர்ப்பு நம்ம எத்தனை டாக்டரை வர சொல்லி மாற்றி மாற்றி ஊசி போட்டாலும் ஒரு சில நேரம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஆனால் கால்நடைகள் வளர்ப்பதில் நமக்கு ஒரு மிகப்பெரிய லாபம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதனோட சாணம், மாட்டுச்சாணம், ஆட்டுச்சாணம்லாம் நமக்கு விவசாயத்துக்கு நல்ல பலன் தரும். அதனாலேயே விவசாயிகள் அதிகமாக கால்நடை வளர்ப்பு நிறைய வச்சுருப்போம்.
நம்ம ஆடு மாத்திரம்தான் வளர்க்குறோம். ஏன்னா நமக்கு கொஞ்சம் இட வசதி காணாது அப்படிங்கிறனால, இடம் இருக்குது அப்படின்னா நம்ம வீட்டில் வளர்க்குற அளவுக்கு வசதி இல்லை. அதுக்காக நம்ம மாடு வாங்கலை. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.